ஐடி ஊழியரான கவின் செல்வ கணேஷ் வேற்று சமூகத்தைச் சேர்ந்த நபர் என்பதாலும் அக்காவை காதலித்த காரணத்துக்காகவும் அந்த நபரை வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். திருநெல்வேலியில ஐடி ஊழியரான கவின் செல்வ கணேஷ் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித்தை திருநெல்வேலியில் உள்ள இரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தியிருக்காங்க. நீதிபதி ஹேமா சுர்ஜித்தை பதினேழு நாள் காவலில் வைக்க உத்தரவிட்டிருக்காங்க. தலைமறைவான சுர்ஜித்தின் பெற்றோரான சப் இன்ஸ்பெக்டர் தம்பதியை பாளையங்கோட்டை போலீசார் தேடியும் வராங்க. இதற்கிடையில் இந்த கொலை தொடர்பாக சுர்ஜித் அளித்த வாக்குமூலம் குறித்து தகவல்களும் வெளியாகியிருக்கு. இந்த வழக்கில் கவினை கொலை செய்ததை சுர்ஜித் ஒப்புக்கொண்டிருக்காரு. மேலும் சம்பவ பகுதிகளில் இருந்த சிசிடிவி கேமராக்களிலும் கவினை சுர்ஜித் கொலை செய்யும் காட்சிகள் பதிவாகியும் இருக்கு. இதனையடுத்து பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சுர்ஜித்தின் மீது கொலை, சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற காவலில் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில அவர் கொடுத்துள்ள ஒப்புதல் வாக்குமூலத்தில், எனது அக்காவும் கவின் செல்வ கணேசன் தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி பருவத்தில் இருந்தே ஒன்றாக படிச்சு வந்தாங்க. இருவரும் நட்புடன் பழகி வந்த நிலையில திருமணம் செய்து கொள்ளவும் முடிவும் செய்திருக்காங்க. கவின் பாத்தீங்கன்னா பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் என்பதால் எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை. இது குறித்து பலமுறை எனது அக்காவை கண்டித்தேன். கவினையும் அழைத்து எச்சரித்தேன். ஆனால் எனது அக்கா வேலை பார்க்கும் பாளையங்கோட்டை தனியார் சித்த மருத்துவமனைக்கு சென்று அவ்வப்போது அவருடன் கவின் பேசி வந்திருக்காரு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி எனது அக்காவை சந்திக்க சித்த மருத்துவமனை கவின் வந்ததை அறிந்து நான் அவரை பின்தொடர்ந்து சென்று தனியாக அழைத்து மீண்டும் எச்சரித்தேன். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்துல கொலை செய்து விட்டேன் என்றும் அவர் கூறியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கவின். இவருக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயது ஆகுது. இவர் சென்னையில தனியார் நிறுவனத்துல வேலையை பார்த்து வந்திருக்காரு. விடுமுறையில சொந்த ஊருக்கு வந்திருந்த கவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த தனது உறவினரை அழைத்து கொண்டு பாளையங்கோட்டை கேடிசி நகர் அஷ்டலட்சுமி நகர்ல உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்காரு. உறவினருடன் மருத்துவமனை முன்பு நின்று கொண்டிருந்த போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் கவினை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியும் சென்றிருக்காங்க. இதில் பலத்த காயமடைந்த கவின் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. பாளையங்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் தான் வந்து சேரும்.